ம- மதுரை மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் ஏமாற்றம் அளிக்கின்ற பட்ஜெட்டாக இருக்கிறது. இந்த பட்ஜெட்டை பொறுத்த மட்டும் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் குறிப்பாக மதுரை விமான நிலைய விரிவாக்கமும் சரி, மற்ற மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த திட்டங்களுக்கு பணம் ஒதுக்காதது என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த பட்ஜெட் தொடர்ந்து தமிழகத்திற்கும் குறிப்பாக விருதுநகர் மதுரைக்கும் எதிரான பட்ஜெட்டாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் நிதியமைச்சர் தமிழகத்திற்கு உரிய உரிமைகளை கொடுத்திருக்க வேண்டும். தமிழகத்திற்கு வர வேண்டிய திட்டங்களை மற்ற தேர்தல் வருகின்ற மாநிலங்களுக்கு எப்படி சிறப்பு திட்டங்கள் வழங்கப்படுகின்றதோ அதை போல தமிழகத்திற்கும் உரிய திட்டங்களை வழங்கி இருக்க வேண்டும் நிதியமைச்சர். ஆனால் நிதியமைச்சர் அவர்களை பொறுத்த மட்டும் தேர்தலுக்காக பீகாருக்காகவும் மற்ற மாநிலங்களுக்கும் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை தமிழகத்திற்கு கொடுக்கவில்லை என்பதும், குறிப்பிட்ட விதத்திலே மதுரைக்கும் விருதுநகருக்கும் தென் மாவட்டங்களுக்கும் எந்த சிறப்பு திட்டத்திற்கும் சிறப்பு நிதியையும் ரயில் திட்டத்துக்கு முழுமையான நிதியையும் ஒதுக்காதது என்பது வருத்தம் அளிக்கிறது.
இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து
இப்ப மத்திய புதிய கல்விக் கொள்கைக்கான வந்து நிதி ஒதுக்குனதை வந்து தமிழகம் வந்து செயல்படுத்தாதனால ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து பீகார் உட்ற மாநிலங்களுக்கு வந்து பகிர்ந்தளிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன?
இது மாநிலங்கள் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரும் பொழுதே தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அப்பொழுது அமைச்சராக இருந்த திரு புஷ் புஷ்கார் அவர்களை சந்தித்து தமிழகம் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இருக்கிறது என்பதையும் புதிய கல்விக் கொள்கையோடு சேர்ந்து நிதி ஒதுக்கீடை சேர்த்து பார்க்கக்கூடாது என்பதையும் அப்பொழுதே வலியுறுத்தினோம். மத்திய அரசை பொறுத்தமட்டிலே தொடர்ந்து புதிய கல்வி கொள்கை மூலமாக ஒரு தங்களுடைய அஜெண்டாவை தமிழகத்திற்குள் திணிப்பதற்கான முழு முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்த நிலையிலே நிதியிலே கை வைத்திருக்கிறார்கள். வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் இதற்கு எதிர்ப்பாக த தமிழ்நா தமிழ்நாட்டு எம்பிக்கள் குரல் கொடுப்போம். இதற்கு எதிர்ப்பாக தேவைப்பட்டால் போராடவும் செய்வோம்.
இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு.
பள் பள்ளி குழந்தைகள்லேருந்து கர்ப்பிணி பெண்கள் வரைக்கும் பாலியல் தொந்தரவு அதிகமாக இருக்குது. அடக்குமுறைக்கு தமிழக அரசு என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
தமிழக அரசு காவல்துறை இதை நட இதை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதே போல நம்முடைய தமிழகத்தில் இப்படிப்பட்ட சில பெண்கள் மேல் நடக்கின்ற தாக்குதல்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
திருப்பரங்குன்ற விவகாரம் சு- கிட்டத்தட்ட ஒரு விஸ்வரூபமே எடுத்துருச்சு. ஏற்கனவே வந்து மாவட்ட நிர்வாகம் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு கிட்டத்தட்ட அதை உடைச்ச மாதிரியே வந்து அன்னைக்கு வந்து மக்கள் போராட்டமும் பண்ணிட்டாங்க கோயிலுக்குள்ள. அது போக கோர்ட்ல கேஸ் கொடுத்து இது பண்ணிட்டாங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து வளர்ந்துகிட்டே போகுது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா உங்களோட கருத்து என்ன? அடுத்த கட்டமா நீங்க எதுவும் த- தமிழக அரசு கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு?
இல்லை, இது இதுல இதுல அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் செய்வது என்பது தவறு. இது திருப்பரங்குன்றம் என்பது திருப்பரங்குன்றம் மலை என்பதும் திருப்பரங்குன்றம் முருகனுடைய கோயில் என்பதும் மிக முக்கியமான ஒரு நம்பிக்கைக்குரிய இடங்கள். அதே போல சிக்கந்தர் பாபா பற்றிய அந்த நம்பிக்கையிலும் சிறுபான்மையினருக்கு இருக்கிறது. இது உள்ளூரில் நடக்கின்ற அந்த மக்களுடைய பிரச்சனைகளாக நாம் பார்க்க வேண்டுமே ஒழிய, இதில் அரசியல் செய்வதற்காக வெளியூரிலிருந்து அரசியல் தலைவர் வருவதோ அல்லது அரசியலாக மாற்றம் நினைப்பதோ அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது தவறு. என்னை பொறுத்த மட்டும் இது அரசியல் செய்வதனால் திருப்பரங்குன்றத்திற்கு உண்மையான பிரச்சனைகளை தீர்க்காத மத்திய அரசு பற்றிய கவனம் சிதறும். உண்மையாக சொல்ல வேண்டுமென்றால் ரயில்வே மேம்பாலம் வரணும் ஒரு அருப்பு அருப்புக்கோட்டைக்கு. இதற்கு மத்திய அமைச்சர்கள், மத்திய ஆளுங்கட்சியாக இருக்கிற பாஜக இதற்கு செய்ய வேண்டும். அருப்புக்கோட்டையினுடைய ரயில்வே பாலம் என்பது, திருப்பரங்குன்றத்தினுடைய ரயில்வே பாலம் என்பது தொடர்ந்து ஒரு ஜெயிலை போல இருக்கிறது. சிவகாசி திருப்பரங்குன்றம் மக்கள் வெளியிலே வர முடியாத நிலைமையிலே பள்ளி குழந்தைகள் சிக்கி அவர்களை பொறுத்தமட்டிலே ஏறக்குறைய இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வருகின்ற வேலையாகவும், அதே நேரத்தில் ரயில்வே கிராசிங்கை கிராஸ் பண்ற அளவிலும் ஆப அபாயகரமான நிலையிலும் திருப்பரங்குன்றம் பாலம் இருக்கிறது. அந்த பாலம் கட்டுகின்ற வேலையை பார்ப்பதை விட்டுவிட்டு இல்லாத பொல்லாத பிரச்சனைகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்பது என்பது திருப்பரங்குன்றம் அமைதிக்கும் புத்தகம் விளைவிக்கும் அரசியல் இதில் செய்வது என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
திருப்பரங்குன்ற திருப்பரங்குன்ற விவகாரத்தில் வந்து திமுகவோ அதிமுகவோ இல்லை மற்ற எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை வந்து கையில் எடுக்கல.
நல்லிணக்கத்து
பிஜேபி மட்டும் முழுமையாக இந்து முன்னணிக்கோ மற்றதுக்கு ஆதரவு தெரிவித்து அதை முழுசாக கையில் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான அடித்தளமாக இது பார்க்கப்படுகிறதுன்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள். அது உங்களுக்கு.
பிஜேபி தமிழகத்திலே தனித்து விடப்படும். பிஜேபியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் சிக்கி சிந்த சின்னாவன போகுது. அதற்கு பிஜேபியை பொறுத்த மட்டும் அதற்கான நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் மத மத மையப்படுத்திய தேர்தலுக்காக அவர்கள் முன்னேறுகிறார்கள். புதிய கட்சிகள் தொடங்கியதனுடைய விளைவாகவும் மற்ற கட்சிகளுடைய கூட்டணி அமைப்பும் இதைத்தான் காட்டுகின்றன. பிஜேபி தனித்து விடப்பட போகிறது இந்த தேர்தலில். இந்த தேர்தலில் தனித்து விடப்பட்ட பிஜேபி என்பது மதத்தை கையில் எடுத்துக்கொண்டு மதவாத செய்கைகளையும் ஆர் எஸ் எஸ் உதவியோடும் இந்து முன்னணியுடைய உதவியோடும் இப்படிப்பட்ட இல்லாத பொல்லாத பிரச்சனைகளை பற்றி பேசி மக்களுடைய உண்மையான பிரச்சனைகள், ரயில் மேம்பால பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது க திருப்பரங்குன்றத்தினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், அதை பற்றி பேசாமல் இல்லாத பொல்லாத பிரச்சனைகளை பற்றி பேசிக் கொண்டிருப்பது என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிஜேபி தனித்து விடப்படும்.
நல்லிணக்கத்திற்காண்டி வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு பேரணி என்று சொல்லி அனைத்து கட்சி அனைத்து சமுதாய மக்களையும் வந்து ஏதாவது பேரணி இந்த மாதிரி நல்லிணக்கத்துக்காண்டி எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஒரு அரசியல்வாதி இதுல தலையிட்டாலும் சரி, அது எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் சரி, எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இது அரசியல் ரூபம் எடுக்கும். என்னை பொறுத்த மட்டும் இது வந்து ஊர் மக்கள் அங்கு கூடி அங்க இருக்க திருப்பரங்குன்ற மக்கள் அவர்கள் அனைத்து ஜாதியை சார்ந்த அனைத்து கட்சியை சார்ந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த ஊருடைய நன்மைக்காக பார்க்க வேண்டும் ஒழிய எந்த ஒரு அரசியல்வாதி உள்ள நுழைஞ்சாலும் சரி அது வந்து அரசியல் பூர்வமாக்கும். அப்புறம் நான் எம்பின்னு உள்ள வந்தோம்னா அமைச்சர் வந்து நிக்க போறாரு, எல்முருகன் வர போறாரு, வந்து நான் மத்திய அமைச்சர் என்னை உள்ள விட மாட்டீங்களான்னு கேட்பாரு. இது நம்மளுக்கு தெரியும் அவங்க அரசியல் என்ன பண்ண விரும்புறாங்கன்னு. இது அரசியல் செய்வதற்கான இடம் கிடையாது. அரசியல் செய்வதற்கு பல இடங்கள் இருக்கு. நம்ம வந்து திருப்பரங்குன்றத்தில் அரசியல் செய்வது என்பது நாம் செய்கின்ற முருகனுக்கு செய்கின்ற துரோகமா இருக்கு.
ஆனா டெல்லி
சார், டெல்லி தேர்தலில் வந்து இப்போ பாஜக முன்னிலை இருக்கு. இரண்டு முறை ஆட்சியில் இருந்த aam aadmi வந்து பின்னுக்கு வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வருத்தமான விஷயம். aam aadmi கட்சியினுடைய அகங்காரத்தால் விளைந்தது. அவர்கள் இந்தியா கூட்டணியை பாதுகாத்திருக்க வேண்டும், இந்தியா கூட்டணியை பலமாக வைத்திருக்க வேண்டும், congress கட்சியோடு கூட்டணி வைத்திருக்க வேண்டும். congress கட்சி தயாராக இருந்தது கூட்டணி வைப்பதற்கு. கடைசி நேரத்தில் congress டிசம்பர் ஒன்றாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பாராளுமன்ற கூட்ட கூட்டணி நடத்தி கூட்டணியில் இருந்தோம். டிசம்பர் ஒன்றாம் தேதி அறிவித்தார் கூட்டணி இல்லை என்று. அதனுடைய விளைவாகத்தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் என்பது ஆம் ஆத்மியினுடைய அகங்காரத்தால் விளைந்தது. இந்தியா கூட்டணியுடைய மற்ற தலைவர்களும் இதை பார்த்துக் கொண்டிருப்பார்கள் என்று நம்புகிறேன்.
காங்கிரஸுக்கு எதிர்பார்த்த சீட்டு
ஆட்சியில் இருந்தது aam aadmi, எதிர்கட்சியா இருந்தது பிஜேபி. congress கட்சியை பொறுத்த மட்டும் நாங்கள் ஆம் ஆத்மியோட கூட்டணியில் இருந்தோம். கூட்டணியை உடைச்சது aam aadmi கட்சி. ஆம் ஆத்மிக்கு தான் இழப்பை ஒழிய congress கட்சிக்கு முதல்ல இருந்த இழப்பை விட congress கட்சியுடைய வாக்கு சதவீதம் கூடியிருக்கும். பட் வருத்தமாக இருக்கிறது பாஜக ஆட்சி அமைத்த ஆட்சி அமைப்பு என்பது.
இந்த தேர்தல்
பாஜகவுடைய ஆட்சி என்பது டெல்லிக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். அதற்கு காரணமாக இருந்தது ஆம் ஆத்மியினுடைய ஆணவ போக்கு.
இந்த தேர்தல் முடிவை வச்சு வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஒரு ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கணும்னு சொல்லி திருமாவளவன்
திரும்ப சொல்லிடுவார்.
நல்ல யோசனை. பட் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் aam aadmi கட்சி. aam aadmi கட்சியினுடைய ஆணவத்தால் விளைந்தது. ஆமா aam aadmi கட்சி ஆணவ போக்கால் இந்த கூட்டணி வேண்டாம் என்று டிசம்பர் ஒன்னாம் தேதி அறிவிச்சார். அந்த வீடியோவை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அவருடைய அறிவா அறிவிப்பால் தான் அந்த கூட்டணி இல்லாமல் போச்சு. இது இதை போல மற்ற மாநிலங்களிலே கூட்டணி என்பது ஒருவரை ஒருவர் மதிச்சு நடக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. ஒருவருக்கு ஒரு உரிய மரியாதை கொடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்ற பழக்கத்தை விட்டுட்டு உரிய உள்ள மரியாதையை ஒருவருக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற முடியும் என்பதற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக பார்க்கும்.
வருங்காலங்களில் சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியோட அந்த இது தொடருமா?
congress கட்சியை பொறுத்த மட்டும் பாஜகவிற்கு எதிர்ப்பாக ஒரு கூட்டணி அமைய வேண்டும். மாநில இந்தியா அளவில் வரணும், மாநில அளவில் வரணும் என்பதுதான் congress கட்சியினுடைய நிலை. congress கட்சி அதுக்காக முயற்சி செய்கிறது. பட் ரெண்டு கை இருந்தால் தானே கைதட்ட முடியும். ஒரு கையை வச்சுட்டு இருந்தோம்னா கையைத்தான் ஆட்ட முடியும். அதனால எங்களை பொறுத்த மட்டும் அந்த தோழமைக்கு கை கொடுப்பதோடு நாங்கள் இருந்துடுறோம். அதற்காக தோழமையில் இருப்பவர்கள் என்னன்னா congress கட்சியை சாதாரணமாக நினைக்கிறதோ சிறுமைப்படுத்துவதோ நினைச்சா டெல்லியில் நடந்ததான் நடக்கும்.
மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டம் வந்து கொண்டு வர சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கு மண் பரிசீலனை பண்ணாங்க. இன்ன வரைக்கும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கு.
பாராளுமன்ற நிலைக்குழுவிலே அதற்காக அந்த குழு அந்த பாராளுமன்ற நிலைக்குழுவில் இருக்கிறேன். அதாவது என்னன்னா நகர்ப்புற வளர்ச்சி குழுவிலே. அதற்கு தமிழகத்திலிருந்து தமிழகத்தில் கோயம்புத்தூரிலும் தம் மதுரையிலும் அடுத்த கட்ட, அதாவது அடுத்த அடுத்த டிபிஆருக்கு அடுத்து உள்ள நிலைகளை அவர்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி மேற்கொண்டிருக்கிறோம். மத்திய அரசை பொறுத்த மட்டும் மத்திய எந்த இதுக்கு நிதி கொடுக்க வேண்டுமோ, அதாவது சென்னை மெட்ரோ மாதிரி மெட்ரோக்களுக்கு நிதி கொடுப்பதற்கே அவர்கள் தயாராக இல்லாத நிலை இருக்கிறது. இதற்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். இந்த கூட்டத்தொடரிலும் மதுரை மெட்ரோவுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்ல டிபிஆருக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம். சரியா? ரைட், நன்றி, வணக்கம்.